வணக்கம். TKP ஜோதிடம். நாளைய முகூர்த்தம் 25/4/2024 வியாழக்கிழமை முகூர்த்தம். இந்த முகூர்த்தம் நாளைய முகூர்த்தத்தில் வந்து நான் ரொம்ப முக்கியமான ஒரு டைமாக எல்லாரையும் பயன்படுத்த கண்டிப்பாக பயன்படுத்துங்கன்னு சொல்கிறது வந்து 7:52, 7:52 AM காலை. நாளை காலையில் இந்த நேரத்தில் நீங்கள் பயன்படுத்துங்க. மற்ற நேரங்களை விட இந்த நேரம் ரொம்ப உன்னதமான நேரமாக இருக்குது. அதே மாதிரி மாலை 6:33லேருந்து 7:10 மணிக்குள்ளே, 6:33 PMலேருந்து 7:10 மணிக்குள்ளே இருக்க அனைத்து நேரமே ரொம்ப சிறந்த நேரம். இந்த நேரத்தில் வந்து நீங்கள் வந்து ஒரு நகை வாங்குறது, சொத்து வாங்குறது சம்பந்தமானது அனைத்து காரியங்களுக்கும் நீங்கள் வந்து இந்த நேரத்தை பயன்படுத்துங்க. நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி, கண்டிப்பாக வெற்றி வரும். இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு நல்ல வெற்றியை கொடுப்பாரு. இன்னொரு முக்கியமான தகவல், இந்த முகூர்த்த நேரத்தை உலகத்தில் இருக்க அத்தனை நாடுகளில் இருக்கவங்களும் உங்களோட நேரத்துக்கு அப்படியே பயன்படுத்துங்க. இப்போ 7:52 அப்படின்னா உங்களோட நாட்டில் எப்போ 7:52 இருக்கோ அதே நேரத்துக்கு அப்படியே பயன்படுத்துங்க. இதில் இருக்க நேரத்தை உங்களோட நாட்டில் எப்போ அந்த டைம் வருதோ அதே மணி நிமிஷத்தில் நீங்கள் பயன்படுத்தலாம். இதுதான் எங்கள் குரு வந்து முக்கியமாக சொல்லி கொடுத்தது. உலகத்தில் இருக்க எல்லாரும் பயன்படுத்துகிற மாதிரியான ஒரு லௌகீக முகூர்த்தம். இது ரொம்ப நல்லா, ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு நீங்கள் நிச்சயமாக வழிவிடும். இந்த முகூர்த்தத்தை பயன்படுத்தி நீங்கள் தொடங்க ஆரம்பிச்சிட்டாலே உங்களுக்கு அந்த வழிகள் நிறைய கிடைக்கும். அதுக்கான பாதை நிறைய புலப்படும். நிச்சயமாக ஒரு வெற்றியில் தான் முடியும். எல்லாரும் பயன்படுத்தி பலன் பெறுங்கள். நன்றி.